Astro Thamizhan channel மூலம் உலகம் முழுவதும் வாழும் நமது சகோதர சகோதரிகளுக்கு அன்பான வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும். இன்றைய பதிவு ஏப்ரல் மாத ராசி பலன். முதலில் ஏப்ரல் மாதத்திற்கான கிரக நிலைகளை பார்ப்போம். நீங்கள் பார்க்கும்போது அது வியாழன் ரிஷபத்தில் உள்ளது, செவ்வாய் மிதுனத்தில் உள்ளது. ஏப்ரல் 3ஆம் தேதி செவ்வாய் கடக ராசிக்கு செல்கிறார். கேது கன்னி ராசியில் இருக்கிறார். மீன ராசியை பார்த்தால் 5 கிரகங்கள் இணைந்திருக்கும். அதை பார்க்கும்போது மீனத்தில் சூரியன், ராகு, சுக்கிரன், புதன், சனி ஆகிய கிரகங்கள் உள்ளன. அதை பார்க்கும்போது 7ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் 7ஆம் தேதியில் புதன் கிரகம் முழுவதுமாக பின்தங்கிய நிலையில் இருக்கும். அதேபோல சுக்கிரனும் முழு பின்னடைவு நிலையில் இருப்பார். ஏப்ரல் 13ஆம் தேதி சூரியனின் பெயர்ச்சி ஏப்ரல் மாதத்தில் இருக்கும். 14ஆம் தேதி மீனம் ராசியில் இருந்து மீன ராசிக்கு மாறுகிறார். எனவே இந்த ஏப்ரல் மாதத்திற்கு எந்த வகையான கடவுள் வழிபாடு பொருத்தமானது என்பதை இந்த பதிவில் விரிவாக பார்க்கப் போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதம் என்ன மாதிரியான பலன்களை பார்க்கும்போது சனி பகவான் வீட்டில் உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசி அதிபதி வீட்டை பார்க்கிறார். அதனால் பண விஷயத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே நேரத்தில் 4ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் கைமாறாக இருக்கிறார்கள். பரிவர்த்தனை யோகம் உள்ள மாதம். அதே சமயம் 5 கிரகங்கள் 10ஆம் இடத்தில் உள்ளன. அப்போது தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் இருக்கும். தொழிலில் நிச்சயம் முன்னேற்றம் இருக்கும். இதன் மூலம் பொருளாதாரம் மேம்பட்டால் அதில் ஒரு சிறு பகுதியை சமூகத்திற்கு எடுத்துச் செல்லலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். காரியங்களில் ஈடுபடும் திறன், வீடு, வாகனம் வாங்கும் திறன், நன்மைகள், லாபம் கிடைக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு வேலை மற்றும் பதவி உயர்வு. ஆனால் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருந்தால் பிறகு 6வது வீட்டில் போய் உட்கார வேண்டும். கடன் தடுப்பு, விரோதம் மற்றும் சண்டைகள் ஈடுபடுவது கூடாது. கடன் தடுப்பு, விரோதம் மற்றும் சண்டைகளுக்குச் செல்லும். அப்படி ஒரு அமைப்பு இருப்பதால் இந்த ஆரோக்கிய விஷயத்தில் மற்றும் கடன் விஷயத்தில் மட்டும்தான் எடுக்க வேண்டும். உங்கள் திறனை மீறாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கடன் உங்கள் ஆற்றலை தாண்டினால் நான் கடனை அதிகப்படுத்துவேன். எனவே உங்கள் உடல்நிலையை கொஞ்சம் கவனித்து பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் உங்கள் ராசியின் வீட்டை பார்ப்பதால் உங்கள் வீட்டிற்கு அதிபதியான வியாழன் 4வது வீட்டில் இருக்கிறார். உங்கள் வீட்டிற்கு அதிபதியான வியாழன் வீட்டில் அமரவும். 3வது இடத்தில் அமர்ந்திருப்பது முயற்சி, நல்ல அமைப்பு.
இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ஏற்றம் உண்டாகும். இந்த மாதம் கடந்த மாதத்தை விட அதிக வருமானம் மற்றும் அதிக லாபம் தரும் மாதம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 4 பேர் சொல்வதை கேட்கும் திறன் உண்டு என்று சொல்லுவேன். இந்த மாதம் உங்க பேச்சை இதுவரை 4 பேர் கேட்டதே இல்லை. இப்போது உங்கள் பேச்சு வலுவாக இருக்கும். உங்கள் குரல் வலுவாக இருக்கும். குடும்பம் நன்றாக இருக்கும் என்று சொல்லுவேன். தனுசு ராசிக்காரர்களுக்கு வருடாவருடம் கிடைக்கும். அவருடைய கணவன், மனைவி அந்த மாதிரியான பொதுநலம் பற்றி கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். பலர் தங்கள் குடும்பத்திற்காக ஏதாவது செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் பணத்தை செலவழிக்க விரும்புகிறார்கள். குடும்ப மகிழ்ச்சிக்காக சில பொருட்களை வாங்குவீர்கள். இந்த மாதம் சிறப்பானதாக இருக்கும். மூன்றை உடையவர் இரண்டாம் இடத்தில் இருப்பார் என்று கூறுவேன். சனி வக்கிரமாகிவிட்டது. நான்காம் இடத்தில் அமர்ந்து சனி சஞ்சரிக்கப் போகிறார். நடு நடுவில். எனவே ஆரோக்கியம் என்ன? அதிக ஆரோக்கியத்துடன் இருப்பவர்களுக்கு சில உடல்நலக் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. தாய் தொடர்பான விஷயங்கள். அம்மாவை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் தாய் தொடர்பான விஷயங்களில் உங்களை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் தாய் தொடர்பான விஷயங்களில் உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதை மனதில் வையுங்கள். இந்த தனுசு ராசியை பார்த்தால் இப்படி என்ன ஓட்டம் தரும் வீட்டை பலர் வாங்கி வருவார்கள். ஏன் பழைய வீட்டை வாங்கி அதை மாற்ற வேண்டும்? ஏன் இவ்வளவு செலவு செய்ய வேண்டும்? இந்த வகையான பழைய இயல்பு உங்களுக்கு பழைய வாகனங்களை கொடுக்கலாம். ஓரிரு வருடங்கள் ஓட்டிவிட்டு புதியதை வாங்கலாம். எனவே இந்த வகையான பழைய இயல்பு உங்களுக்கு வலிமையை கொடுக்கும். அதாவது நீங்கள் அதை கொஞ்சம் சரி செய்யலாம். அத்தகைய இயல்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக அந்த எண்ணங்களை ஏற்படுத்தும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த எண்ணங்களை தரும் வலிமை நிச்சயம் உண்டு என்று சொல்லுவேன். அதே சமயம் குழந்தைகளின் நலனில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டும். ஆபத்தான ஸ்தானமான குழந்தை வீட்டு அதிபதி எட்டாம் இடத்தில் அமர்ந்து நீசமாக இருப்பதால் குழந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துக் கொள்வது நல்லது. குழந்தையின் ஆரோக்கியம், குழந்தையுடன் சில சண்டைகளை தவிர்க்கவும், அவர்களிடமிருந்து சிறிது தூரம் இருக்கவும். ஆக இதெல்லாம் நல்ல விஷயம்தான். பகைவர் எட்டாம் இடத்தில் அமர்ந்து நீராடுகிறார் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஐந்தாவது வீடான வியாழன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அது அவர்களின் ஆரோக்கியம் மற்றும் அவர்களின் நலன்களை கவனித்துக் கொள்வது நல்லது. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் தொடர்பான சுப காரியங்கள் சில காலமாக சில தடைகளை அளித்து வருகின்றன என்று கூறுவார்கள். ஆனால் தற்போது அந்த தடை இந்த ஏப்ரலில் இருந்து நீங்கப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்தி எப்போது வரும்? அப்புறம் இந்த ஏப்ரல், மே, ஜூன்னு எல்லாமே உங்களுக்கு கல்யாண வாய்ப்புகளை தரும். இப்போது அந்த உரையாடல்கள் ஒரு பெண்ணால் பார்க்கக்கூடிய அல்லது ஆணால் பார்க்கக்கூடிய குணங்கள், அதாவது மணமகன் இருக்கும் என்பதை உறுதிப்படுத்துகின்றன.
இந்த மாதம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். உங்களின் அந்தஸ்துக்கு ஏற்ற வகையில் ஆடை அணிவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் சிறப்பாக அமையும். எனவே அந்த திருமண விஷயத்தில் ஈடுபடுவது, அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது, அதற்காக சில வேலைகளைச் செய்வது இந்த தனுசு ராசிக்காரர்கள் நன்றாகவே முடியும். இந்த கடன்கள் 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 முதலியன அங்கு சென்று அமர்ந்ததால் இருந்த சில விஷயங்கள், கடன்களை நீங்களே உருவாக்குவீர்கள். தேவையில்லாத கடன்கள், தேவையற்ற வீண் விரயம், யாரையாவது விரோதம் செய்வது, இதையெல்லாம் நீங்களே உருவாக்கிக் கொள்வீர்கள். இனி அதெல்லாம் மாறும். இது தேவையற்றது. இது போன்ற விஷயங்களுக்கு நாம் செல்லக்கூடாது. உங்களுக்குள் சில மாற்றங்களை கொண்டு வாருங்கள். இந்த ஏப்ரல் மாதம் செவ்வாய் கிரகத்தில் இருக்கும் மாதமாக இருக்கும். 8வது வீடு. இதனால் சகோதர விஷயங்களில் கொஞ்சம் விட்டுக் கொடுப்பு இருக்க வேண்டும். செவ்வாய் ஒரு சகோதரன் இல்லையா? இந்த சகோதர விஷயத்தில் கொஞ்சம் விட்டுக் கொடுப்பது நல்லது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சூரியன் 4ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளார். அதிர்ஷ்டத்தின் அதிபதி 8வது வீட்டில் இருப்பதால் உங்கள் தந்தை மற்றும் தாயின் உடல்நிலையை பாருங்கள். அங்கு ராகுவுடன் சூரியன் இணைந்திருப்பதால் ராகுவால் சூரியனுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். சனியுடன் பகை உள்ளது. இதன் காரணமாக சில முரண்பட்ட பண்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கொஞ்சம் ஆதரவு தருகிறது. அது அம்மா அப்பாவிடம் சென்று பார்த்துக் கொள்கிறது. அவர்களுக்காக எதைச் செய்தாலும் அவர்களின் மனதை அலைக்கழிக்காமல் பார்த்துக் கொள்வது நல்லது. இது நமது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். 10ஆம் வீடு இந்த 5 கிரகங்களால் பார்க்கப்படுகிறது. 10ஆம் வீடு 5ஆல் பார்க்கப்படும் போது கிரகங்கள் 10ஆம் வீடு வியாபாரஸ்தானம் அல்லவா? பிறகு 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் 10ஆம் வீட்டையும் பார்க்கிறார். செல்வத்தின் அதிபதியான 9ஆம் அதிபதி லாப அதிபதியை பார்க்கிறார். எனவே நீங்கள் போது இவை அனைத்தையும் பாருங்கள். 9, 10 மற்றும் 11ஆம் அதிபதிகள், செல்வத்தின் அதிபதியான சனி இவை அனைத்தையும் பார்க்கிறார். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் ஒரு தொழிலை வளர்த்து உங்கள் தொழிலில் சில மாற்றங்களைச் செய்யலாம். இப்படி செய்தால் உங்களுக்கு நல்லது. ஏன் கிளைகளை உருவாக்கக்கூடாது? நான் இதுவரை வேலை செய்து கொண்டிருந்தேன். ஏன் இப்போது சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடாது? அதற்கு அடித்தளம் இடுங்கள். இந்த வகையான பேசும் குணாதிசயங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் சாதகமாக இருக்கும் என்று சொல்லும். இதுவரை லாபம் இல்லாவிட்டாலும் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். 10 11 9 10 11 இவை அனைத்தும் சேர்ந்தால் நல்ல யோகம், தனிப்பட்ட யோகம் என்று சொல்வேன். உங்கள் ராசி அதிபதி 2ஆம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் ராசியின் அதிபதி 2ஆம் இடத்தை பார்க்கிறார். பிறகு முயற்சி செய்வீர்கள். பணம் சம்பாதிப்பதற்காக நீங்கள் என்ன திட்டங்களை உருவாக்கலாம் மற்றும் எதை செயல்படுத்தலாம்? வழிமுறைகளை பின்பற்றி வெற்றியை அடையுங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் கண்டிப்பாக ஒரு நல்ல யோசனை தாரும் மாதமாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி 12ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 12ஆம் இடத்தை பார்க்கும்போது இந்த 12ஆம் இடம் முதலீடுகளை குறிக்கிறது. 12ஆம் இடம் பயணத்தை குறிக்கிறது.
12ஆம் இடம் வெளிநாடுகளை குறிக்கிறது. எனவே உங்கள் ராசி அதிபதி 12ஆம் இடத்தை பார்க்கிறார் என்பது உங்கள் எண்ணம். எனவே 12ஆம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர் வாழ்க்கைக்காக வெளிநாடு செல்ல நேரிடும். நீங்கள் பயணம் செய்யலாம். வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய மாதம் இந்த ஏப்ரல் மாதம் என்று உறுதியாகச் சொல்லுவேன். அதில் மாற்று கருத்து ஏதும் இல்லை. தனுசு ராசி. உங்கள் சொந்த ஜாதகத்தை பாருங்கள். தனுசு அதாவது 4ஆம் இடத்தில் குரு பகவான், 6ஆம் இடத்தில் குரு பகவான், 8ஆம் இடத்தில் குரு பகவான், 12ஆம் இடத்தில் குரு அல்லது அதன் பார்வைகள் அல்லது தொடர்புகள் இருக்கும் போது, இப்போது அந்த அமைப்பு ஜாதகத்தில் இருக்கும் போது இந்த தனுசு கண்டிப்பாக வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் வேலை செய்தல், அந்நிய மதத்தில் சேருதல், இந்த அமைப்புகள் அனைத்தும் நல்ல கடவுள் வழிபாட்டை நிச்சயம் உருவாக்கும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் எதிர்ப்பு ஸ்தானத்தில் அமர்வதால் அந்த எதிர்ப்பு, கடன், நோய் இவையெல்லாம் நீங்கிவிடும். எனவே இந்த தனுசு ராசிக்காரர்கள் வழிபடக்கூடிய கடவுள் உங்கள் ராசிக்கு அதிபதியான தட்சிணாமூர்த்தி ஆவார். நீங்கள் வியாழன் அன்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். உங்கள் மனம் நல்ல நிலையில் இருக்கும். இப்போது இந்த ஏப்ரல் மாதத்தின் பொதுவான முடிவுகளை பார்த்தோம். எங்களுக்கு ஒரு துல்லியமான முடிவு தேவை. எனவே உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கின்றன, இவர்களுக்கு என்ன ஆதிக்கம், அவர்கள் எத்தனை டிகிரிகளில் அமர்ந்திருக்கிறார்கள், தற்போதைய தசா என்ன, என்ன 2025இல் உங்கள் சொந்த தொழிலை தொடங்குவதற்கான விதி, அப்படியானால் எப்போது முடியும், சொந்தமாக தொழில் தொடங்கவா, எந்த படிப்பு படிப்பது நல்லது, எந்த படிப்பு நமக்கு நல்ல எதிர்காலத்தை தரும், திருமணம் தடைபடுகிறது, எங்களுக்கு எப்போது திருமணம் நடக்கும், நமக்கு எப்போது குழந்தை பிறக்கும், நம் வீட்டை எப்போது கட்டலாம், நமக்கு எப்போது பதவி உயர்வு கிடைக்கும், உங்கள் ஜாதகத்தில் விதி கொடுப்பினை எப்படி இருக்கிறது என்று பார்க்க முடியும். இது போன்ற கேள்விகளுக்கு நாம் துல்லியமான பதில்களை வழங்க முடியும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஆல் என்கின்ற நோட்டிஃபிகேஷனும் கிளிக் செய்யவும். நீங்கள் அறிவிப்பை கிளிக் செய்தால் நான் அடுத்து அடுத்து போடக்கூடிய பலன்கள் உங்கள் அறிவிப்பில் வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.